எப்பா உன் கையில ஆண்டவர் வந்து ஒரு வெள்ளை தாளில் உனக்குரிய எல்லா காரியத்தையும் பிரிண்ட் பண்ணி உனக்கு என்ன வேணுமோ நீ டிக் பண்ணிக்கோ அப்படின்றத கர்த்தர் கொடுக்குறாரு. ஆனா சிலர் வந்து எல்லா காரியத்தையும் இந்த மாதிரி எனக்கு கருப்பா இருக்கணும், வெள்ளையா இருக்கணும், ஹைட் இப்படி இருக்கணும், இப்படி பணம் சம்பாதிக்கணும், கடைசியில் அவங்களுடைய சைனை போட்டு கொடுத்து ஆண்டவரே இந்த மாதிரி எனக்கு ஒரு பொண்ணை கொடுங்கப்பா, இந்த மாதிரி ஒரு பையனை கொடுங்கப்பான்னு நிறைய பேர் அப்ளிகேஷன்ஸ் ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணி ஆண்டவருடைய கையில கொடுக்குறாங்க. ஆனால் சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அப்ளிகேஷன்ல எழுதப்பட்டிருக்கிற எதையுமே ஃபில்லப் பண்ணாம கீழே சைனை மட்டும் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நீங்களே ஃபில்லப் பண்ணிக்கங்கப்பான்னு கொடுக்குறாங்க. நான் நம்புறேன், நான் எனக்கு என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எதையுமே நான் ஃபில் பண்ணலை, எதையுமே நான் ஃபில் பண்ணலை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னுடைய குடும்ப வாழ்க்கையில், என்னுடைய திருமண வாழ்க்கையில் நான் செய்தது அதாங்க. எதையுமே உயரம் நான் வந்து டிக் பண்ணலை, கலரு நான் டிக் பண்ணலை, பர்சனாலிட்டி நான் டிக் பண்ணலை, என்ன கொண்டு வர்றாங்க நான் டிக் பண்ணலை. கீழே என்னுடைய சைனை போட்டு ஆண்டவரத்தில் கொடுத்தேன். ஆண்டவரே உமக்கு சித்தமாக இருக்குமே ஆனால் மூணே மூணு அடையாளத்தை மட்டும் நான் கேட்குறேன் ஆண்டவரே. இந்த 3 அடையாளமும் 90% நடக்காத அடையாளமாக தான் நான் கேட்பேன். இந்த பொண்ணு உமக்கு சித்தமானால் எனக்கு வாய்க்க பண்ணணும்னு 3 அடையாளத்தை கேட்டேன். அந்த 3 அடையாளமும் எனக்கு நடந்துருச்சு. எனக்கு வந்து நான் வந்து பாஸ்டர் அம்மாவை என்ன நினச்சேன்னா, ரொம்ப உயரம்னு நினச்சேன், ரொம்ப தடி அப்படின்னு நினச்சேன், ரொம்ப படித்தவங்க பர்சனாலிட்டி அப்படின்னு நினச்சேன். நான் எப்படி நினச்சேனோ அதே மாதிரி அவங்களும் நினச்சாங்க. அவர் ரொம்ப குள்ளம், அவர் ரொம்ப ஒல்லி, அவர் சர்ச்சு பார்த்தா ரொம்ப குட்டி சர்ச்சு, நம்ம பெரிய சர்ச்சு. 3 பேருக்குமே அது 3 விஷயம் அவங்களுக்கும் நடக்கலை, எனக்கு 2 பேருமே ஆப்போசிட்டு. இத்தனைக்கும் எங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு பொண்ணை பார்த்து எல்லாம் வந்து ஓகே ஆனதுக்கப்புறம் நான் ஒரு நாள் கூட பாஸ்டர் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசலை. அவங்க அப்பாவுடைய ஃபோன் வாங்கி ஒரு ஹாய் ஹலோ சொல்லவே இல்லை. அவங்களும் அதை மாதிரி எனக்கு வந்து பேசவே இல்லை. ஆனால் நான் நம்புகிறேன், இந்த ஊழியத்தினுடைய மிகப்பெரிய அங்கீகாரம் என்னன்னா, எனக்கு கர்த்தர் கொடுத்த திருமண வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். நிறைய பேர் சவால் விட்டாங்க, ஊழியத்துக்கு நீங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பயங்கரமா ஊழியம் செய்றீங்க, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இவ்வளோ வேகமா ஊழியம் செய்ய மாட்டீங்க, உங்க மனைவி உன்னை பிடிச்சி கட்டி வச்சிருப்பாங்க, உங்க மனைவி அவங்க மாமா கூட உன்னை கூட்டிட்டு போயிடுவாங்க. எத்தனையோ பேர் என்னை பார்த்து சவால் விட்டாங்க, எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க, இவர் இப்போ ஓடுறாரு, ஒரு கால் கட்டு போட்டதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், அவர் என்ன பண்றாரு பார்ப்போம், இதெல்லாம் வா வா ஆகாதப்பா, என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. ஆனா இன்று வரைக்கும் இந்த கர்த்தருடைய சமூகத்துல தாழ்மையாய் சொல்லுகிறேன், 2008வது வருஷம் திருமண வாழ்க்கை முடிஞ்சு இன்னைக்கு 2020வது வருஷம், கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள். இந்த 12 ஆண்டுகள்ல ஒன் டே, ஒரு நாள் கூட கணவன் மனைவி 2 பேரும் பேசாம இருந்ததே இல்லைங்க. One day.
ஒரு நாள் கூட குறைவில்லைன்னு சொல்லலை. எத்தனையோ குறைவுகள், எத்தனையோ எத்தனையோ நான் திட்டியிருக்கிறேன், அவங்க எத்தனையோ திட்டியிருக்கிறாங்க. ஆனா கூட ஒரு நாள் கூட பேசாம இருந்ததே இல்லை. இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் நினைக்கிறேன், ஸோ ஆண்டவர் வந்து இந்த ஊழியத்தில் வந்து எனக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் என்னுடைய குடும்ப வாழ்க்கையை தான் நினைக்கிறேன். அப்போ நான் என்ன விசுவாசிக்கிறேன் அப்படின்னா, செலெக்ஷன் என் கையில் இல்லை, தெரிந்து கொள்ளுதல் என் கையில் இல்லை. எங்க அம்மாவுக்கு என்ன தெரியும், எங்க அப்பாவுக்கு என்ன தெரியும், என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு என்ன தெரியும், என் பாஸ்டருக்கு என்ன தெரியும்? நான் சொல்றேன், பாஸ்டர் இல்ல, அம்மா அப்பா இல்ல. ஆண்டவரே எங்க அம்மா அப்பா மிஞ்சி நான் எதுவும் செய்ய முடியாது. ஆண்டவரே எங்க பாஸ்டரை மிஞ்சி நான் எதுவும் செய்ய முடியாது. அதனால உங்க கரத்துல கொடுக்கிறேன். உங்களுக்கு சித்தமானா எங்க அம்மா அப்பாவுக்கு இருதயத்திற்கு பிடிச்சிரும் ஆண்டவரே. உங்களுக்கு சித்தமானா எங்க பாஸ்டருக்கு மனசுக்கு பிடிச்சிரும் ஆண்டவரே. எனக்கு தேவை எங்க அம்மா அப்பாவுடைய விருப்பத்தை விட, எங்களுடைய பாஸ்டருடைய விருப்பத்தை விட, என் விருப்பத்தை விட உங்க விருப்பம் மட்டும்தான் சொல்லுங்க. நான் நம்புறேன் கர்த்தர் நேர்த்தியாய் ஒரு வேலை, நேர்த்தியா ஒரு இடம், நேர்த்தியாய் ஒரு வீடை உங்க கையில கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அப்படியே ரெண்டு கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, செலக்ஷன் என் கையில இல்லப்பா, தெரிந்து கொள்ளுதல் என் கையில இல்லப்பா, என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என் கையில இல்லப்பா. ரெண்டு கையை மேல உயர்த்தி சத்தமா சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும், ஒவ்வொரு பெரியவங்களும் சொல்லுங்க, அம்மா அப்பா சொல்லுங்க, பா என் பிள்ளைக்கு என்ன வேலை செய்து கொடுக்குறதுன்னு எனக்கு தெரிலப்பா, எந்த வேலையில ஜாயின் பண்ணி விடுறதுன்னு எனக்கு தெரில, என்ன படிப்பு படிக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரில, அவன் எதிர்காலத்துல என்ன பண்ண போறோம், என்ன செய்ய போறோம் எதுவுமே எனக்கு தெரில. ஆனா என் பிள்ளையினுடைய மொத்த வாழ்க்கையும் உங்க கையில. ரெண்டு கையை மேல உயர்த்தி ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொரு தகப்பனும் தாயும் சொல்லுங்க, என் பிள்ளை என்ன ஆகணும்னு உமக்கு தெரியும் ஆண்டவரே. என் பிள்ளை ஊழியக்காரன் ஆகணுமா அது உமக்கு தெரியும். என் பிள்ளை டாக்டர் ஆகணுமா உமக்கு தெரியும். என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணுமா உமக்கு தெரியும். உங்க கையில கொடுக்கிற ராஜா, உங்க கையில கொடுக்கிற ராஜா. ஆமேன்னு சொல்லுங்க. பெற்றோர்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்குங்க, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை உங்களுக்கு தெரிந்து கொள்ள தெரியாத போது, நான் எப்படிப்பட்ட ஆட்களை பிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லும் போது, உங்க பிள்ளைகளை யாருடைய கரத்துல கொடுங்க, ஆண்டவருடைய கரத்துல கொடுத்து என் பிள்ளைக்கு ஏற்ற காரியத்தை கர்த்தரே காரியங்களை கைகூடி வர பண்ணுவீராக. ஆமேன்னு சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.